இந்தியாவின் சிறந்த திரைக்கதை மன்னன் என்று சினிமாவில் போற்றப்பட்டவர் பாக்யராஜ். பாரதிராஜாவிடம் அசோசியேட் இயக்குனர் வேலை பார்த்தவர். இப்படி இருந்து தன்னுடைய திரைக்கதை திறமையாலும் சிறந்த நகைச்சுவை கலந்த நடிப்பாலும் ஜொலித்தவர் என சொல்லலாம். இவரின் வசனத்தில் உருவான படம்தான் கமல்ஹாசன் நடித்த சிகப்பு ரோஜாக்கள். வசனங்களை மிக கூர்மையாக எழுதுவதில் வல்லவர் பாக்யராஜ். பாரதிராஜாவின் உதவி இயக்குனராக 10ஓடு 11ஆக இல்லாமல் தன்னுடைய திறமையால் திரைக்கதையில் வசனத்தில் பல மாற்றங்களை சொல்லி ஒவ்வொரு படமும் வெற்றி பெற பக்க பலமாக இருந்தவர். இவர் பாரதிராஜாவிடம் இருந்து விலகி தனியாக படம் இயக்கி நடித்து புகழ்பெற்ற பிறகு தன்னுடைய குருநாதர் பாரதிராஜாவுக்காக எழுதிய கதைதான் ஒரு கைதியின் டைரி திரைப்படம். கமல்ஹாசன் இரட்டை வேடத்தில் நடித்த பழிவாங்கும் மசாலா கதைதான். இருந்தாலும் பாக்யராஜின் பாணி தனி பாணி அல்லவா? சற்று வித்தியாசம் காட்டியிருந்தார். 1986 பொங்கல் அன்று வெளியான இப்படம் தமிழில் நல்ல வரவேற்பு பெற்றதால் ஹிந்தியிலும் இப்படம் ரீமேக் செய்யப்பட்டது. ஆக்ரி ராஸ்தா என்ற பெயரில் அதே ஆண்டு இப்படம் வெளியானது. அதே ஆண்டு ஜூன் மாதம் இப்படம் வெளியானது. தமிழில் கதை மட்டும் எழுதி ஒதுங்கிய பாக்யராஜ் ஹிந்தியில் அப்படத்தை தானே இயக்கினார். அமிதாப், ஜெயபிரதா, ஸ்ரீதேவி, அனுபம் கெர் நடித்த இப்படம் ஹிந்தியிலும் நல்ல முறையில் ஓடியது. தமிழில் தில், நான் சிகப்பு மனிதன், அதிசயப்பிறவி போன்ற படங்களை தயாரித்த லட்சுமி புரொடக்ஷன்ஸ் பூர்ணசந்திரராவ் இப்படத்தை தயாரித்து இருந்தார். இப்படத்தின் மூலம் பாக்யராஜின் புகழ் இந்தியாவெங்கும் பரவியது. மேலும் இந்திய அளவில் சூப்பர் ஸ்டாராக இருந்த அமிதாப் வாயால் பாக்யராஜ் தான் இந்தியாவின் சிறந்த திரைக்கதை மன்னன் என்று பாராட்டப்பட்டதால் இந்திய அளவில் பாக்யராஜ் புகழ் பெற்றார்.